Dinamalar.com நேயர்களுக்கு வணக்கம். இது உலகம் 2 நிமிடம். வானத்திலிருந்து கீழே குதிச்சு சாகசம் பண்ணவங்கள நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஆனால் இதை எல்லாமே முறியடிச்சு நயகரா ஃபால்ஸ் மேலே ஹெலிகாப்டரில் ஒரு கயிறை பல்லால் கடிச்சு தொங்கி 8 நிமிஷம் நின்று 38 வயசு பெண்மணி சாகசம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சாகசம் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லாருமே இவரை பாராட்டி தள்ளியிருக்காங்க. நம்ம ஒரு பையனையோ பொண்ணையோ லவ் பண்ணுறோன்னு நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொன்னால் அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு நமக்கு தான் தெரியும். ஆனால் ஸ்காட்லாண்டில் ஒரு 5 வயசு சிறுமி 6 வயசு பையனை லவ் பண்ணுறேன்னு போய் சொன்ன உடனே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. ஏன் அப்படி கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா அந்த சிறுமி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கா. இது மாதிரி அம்மா அப்பா கிடைக்க கண்டிப்பாக அந்த சிறுமி கொடுத்து வச்சு தாங்க இருக்கணும். ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கணும் அப்படின்னா டாக்டர்ஸ் வச்சோ இல்லை பெண்மணிகளை வச்சோ தான் பிரசவம் பார்ப்பாங்க. ஆனால் அமெரிக்காவில் 12 வயசு சிறுமி தன்னோட தாயோட பிரசவத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. அதனால அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே இந்த சிறுமியை வச்சே பிரசவம் பார்க்க வச்சிருக்காங்க. இந்த பிரசவம் பார்த்த வீடியோஸ் எல்லாமே வைரலாக பரவிட்டு இருக்கு. நம்ம நாட்டில் இது மாதிரி விஷயம்லாம் நடக்கிறது சந்தேகம்தான். தொல்பொருள் நிபுணர்கள் எல்லாமே நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி ரீசெண்டாக ஈத்தோப்பியா நாட்டில் ஒரு ஷர்லா அப்படின்னு ஒரு நகரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நகரில் பழமை வாய்ந்த ஒரு மசூதியையும் சீன நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண மண்பாண்டங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மூலமா ஈத்தோப்பியா ஒரு வர்த்தக நகரமா இருந்திருக்க கூடும்னு கருதப்படுது. நாசா நமக்கு நிறைய அதிசய தகவல்களை சொல்லிட்டு வருது. அந்த வகையில ரீசெண்டா பூமியை போலவே 10 கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. 2009ல ரிசர்ச் செஞ்சப்போ 4000 கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ 50 கிரகங்கள் வந்து பூமியை போலவே இருக்கிறதா தெரிஞ்சிருக்கு. ஆனா இப்போ 10 கிரகங்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் நாசா என்னெல்லாம் கண்டுபிடிச்சு அசத்த போறாங்களோ தெரியல. மேலும் பல தகவல்களுக்கு Dinamalar டெய்லியை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க, Facebookல லைக் பண்ணுங்க, மறக்காம யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.